அதான். அம்மா வீட்டுக்கு
ராஜு.
பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்து வச்சுட்டியோம்மா?
ஆ, எடுத்து பேக் பண்ணியாச்சு.
ரோட்டில் தேடி போயிருமா?
புதுசு வாங்கணும்.
சரிம்மா. இது பேஷண்ட் தானம்மா, அதனால பேசணும். ஹாய் my all families, நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, எங்கள் குட்டிமா எத்தனை நாள், 4 நாள் இருந்தோம்மா இங்கே. 4 நாளா? நேற்று முந்தாநேத்து, மொத்தம் 3 நாள், 3 நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்திருக்கோம்.
3 நாளா?
இப்போ வந்து வீட்டுக்கு போக போகிறேன்னு குட்டிமா எல்லாட்டும் பெட்டராக தருவேன். ஏன்னா நான் வந்து கூட்டிட்டு போயிட்டதுனால நான் மட்டும் தெரிவேன்.
எனக்கு
என்னடா பேபி எங்கே இருக்கீங்களா? பேபி வந்து வெளியே வச்சிருக்காங்க. எங்கள் அத்தை எங்கள் அம்மா எல்லாம் வெளியே இருக்காங்க. இப்போ வந்து நாங்கள் விளாக் எடுக்கிறதுனால கதவு மூடி வச்சு ரெண்டு பேரே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னோட குட்டிமாவும் சேஃபு, என்னுடைய குழந்தையும் சேஃபு. என்னடா என்ன குழந்தை சொல்லி அப்படிங்க பாத்தீங்களா? கண்டிப்பாக சொல்லுவாங்க, கவலைப்படாதீங்க. இப்போ நிறைய பேர் நான் நிறைய பேர் குழப்பியிருப்பேன். பையன் இருப்பேன், பொண்ணுன்னு இருப்பேன்.
பொண்ணு
ஒவ்வொரு வீடியோலும் பையன், ஒவ்வொரு வீடியோலும் பையன் சொல்லி பேசியிருப்பேன், ஒவ்வொரு வீடியோலும் பொண்ணுன்னு சொல்லி பேசியிருப்பேன். ஏன்னா நிறைய பேர் எங்களும் குழப்பிட்டாங்க. கன்சீவாக இருக்கும்போது குட்டிமா
அம்மா எங்களெல்லாம் எவ்வளோ குழப்பனாங்க
கன்சீவாக இருக்கும்போது எங்களை போட்டு குழப்பம் குழப்பிட்டாங்க. அதனால வந்து நாங்கள் வந்து உங்களை குழப்பமா பிளான் பண்ணிட்டோம். நிறைய வந்து தெரிஞ்சிச்சு. நிறைய வந்து நான் ஃப்ரெண்டு எல்லாருக்கும் சொல்லிட்டேன். நம்மளுடைய ஃபேமிலிக்கு வந்து நான் இன்னும் சொல்லலை, அப்டேட் கொடுக்கல.
சொல்லல.
கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுப்பேன். பாருங்க, பெட்டி படுக்கை எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. குட்டிமா இங்கே தான் எங்கள் குட்டிமா வந்து ரெஸ்ட் எடுத்த நேரமா.
ஆமா, நாங்க வீட்டுக்கு போய்
இப்போ வந்து நம்ம குட்டிமா வந்து கொஞ்சம் லைட்டாக பெயின் இருக்கு, வீட்டுக்கு போயிடுவோம். ரொம்ப ரொம்ப ஜாலியாக வீட்டில் போய் வீடுக்கி குட்டிமாவுக்கும் என்னுடைய பொண்ணுக்கும் பையனுக்கும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள அழைப்பாங்க.
குட்டி குட்டி
அந்த வீடியோலாம் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ வந்து நிறைய வீட்டுக்கு தான் போகிறோம். வீட்டில் வச்சு என்ன நடக்கு அப்படிங்கிறத அந்த விளாக போடுவோம். மேக்ஸிமம் இதுக்கப்புறம் வந்து நான் பேபியை காட்டுவேன்.
எடுப்பாங்க.
இப்போ அந்த இன்ட்ரோ எடுக்கிறதுனால வந்து நாங்கள் தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து நான் பேபியை காட்டுவேன். கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் மெயினாக நான் வந்து இவன் வந்து கஷ்டப்பட்டு நல்லா ஃபீலிங்லாம் வீடியோவில் போட்டு போனேன். நிறைய மெசேஜ் பண்ணீங்க, நார்மல் டெலிவரி பிறக்கும், சிசேரிங் ஆகாது, நல்லபடியாக பிறக்கும் அப்படின்னு நிறைய மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்கும் நன்றி. நீங்கள் வந்து எங்களுடைய ஃபேமிலி நினச்சி நீங்கள் மெசேஜ் பண்ணியிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. I love you all. கண்டிப்பாக
அதுக்கும் நாங்க ஒரு விளாக் இருக்கு. நார்மல் டெலிவரியா இல்லைன்னா சிசேரியனா?
சரிங்களா, அதுக்கும் ஒரு விளாக் இருக்கு, நீங்கள் பயங்கர பார்ப்பீங்க. ஏன்னா எதுக்காண்டி நம்ம தனித்தனி விளாக் போடுறோம் அப்படின்னா நிறைய பேர் கன்சீவாக இருக்கும்போது லைட்டாக டவுட் வரும், என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது. அதனால நாங்களே ஒரு வீடியோ ஷூட் பண்ணி போடலாம்னு பிளான் இருக்கோம். வாங்க அப்படியே வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுற வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பயங்கரமாக இருக்கும். குட்டிமா ஓகேவா? உனக்கு எப்படி?
வாங்க
போகக்கூடாது. ஃபர்ஸ்ட் உனக்கு என்ன கருத்து சொல்லு. 3 நாள் ஹாஸ்பிட்டல் இருக்கீங்க, சொல்லுங்க குட்டிமா ஜாலியாக பேபி ஓகேவா?
என்னடா ஜாலியாவா இன்ஷால்லா.
சரியான ஜாலி. எம்மாடி நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து எவ்வளோக்குள்ள ஜாலியாக இருந்தனோ அதுவும் டபுள் மடங்காக இவங்க ஜாலியாக இருந்தாங்க. ஏன்னா பேபி பிறந்ததுக்கப்புறம் உள்ளே இருந்த பேபி பிறக்கிற ரூம் இருக்கும்ல, அங்கேருந்து நான் பேபி பிறந்ததுக்கப்புறம் பேபி லேட்டாக பார்த்துட்டு உடனே இவ்வளோ பார்க்க போயிட்டேன். எனக்கு இவ்வளோ பார்க்க லேட்டாக தோணிட்டு அதனால வந்து எங்கள் அத்தைகிட்ட கேட்டு இவ்வளோ பார்க்க போயிட்டேன். இவ்வளோ பார்த்து போன உடனே என்னது கேட்டா, பாத்தியா உன்னே மாதிரி இருக்கா பாத்தியா அப்படின்னு நான் அழையிட்டேன்.
ஏன் நான் சொல்ற பாத்தியா?
என்னப்பா அவளுக்கு வந்து ஒரு ஃபீலிங் இல்லாமல் சந்தோஷமா மட்டும் தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு தெரியுமா?
அவன் பஸ்ஸுக்கு சொன்ன பாத்தியா, அந்த மாதிரியே இருக்கா பாத்தியா, நான் சொல்லிட்டே இருப்பேன்.
அதான்
வயிற்றுல இருக்கும்போது உன்ன மாதிரி மூக்கு இருக்கணும், கண் இருக்கணும், என்ன மாதிரி கண்ணு இருக்கணும் நிறைய சொல்லிட்டே இருப்பேன்.
நிறைய சொல்லுவாள். இப்போ கன்சீவாக இருக்கும்போது நிறைய சொல்லிட்டே இருப்பாள். உடனே மாதிரி தான் கண்ணு இருக்கணும், உடனே மாதிரி தான் புருவம் இருக்கணும்.
மூக்கு இருக்கணும், சப்ப மூக்கு.
முக்கியமாக எனக்கு சப்பு மூக்கு பார்த்துக்கணும். சப்பு மூக்கா அது வந்து எனக்கு சப்பு மூக்கு தான் பிடிக்கும். அதனால வந்து அதே மாதிரி சப்பு மூக்கு இருக்க பையன் பேபி. அதனால சொல்லிட்டே இருந்தேன். அப்படி சந்தோஷமா சொல்கிறேன் எனக்கு. அதே நான் இவன் ரூம்குள்ளே போகும்போது இவ அதாவது அழுவா ஃபீலிங்காக இருக்கும்னு நினச்சி பார்த்தா இவ சிரிப்பு காமிச்சு நம்மளே சந்தோஷப்படுத்திட்டா. சிரிச்சுட்டே சொல்கிறா, பாத்தியா உன்னே மாதிரி இருக்கா பாத்தியா. ஐயோ என்ன ஏதோ டைலாக் கேட்ட மாதிரி அதிகம் அப்படின்னு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. ஃபுல்லாக பாருங்க. வீட்டுக்கு போயிட்டு வீட்டில் என்னென்ன ஜாலி நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஃபுல்லாக வீட்டில் போயிட்டு பயங்கர விளாக் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து என்னுடைய குட்டிமாவை காட்டுறேன். ஏ ஒன்றும் இல்லடி, வெளியே என் குட்டிமா இருக்குடி. ஒன்று தான் ஒன்று தான், நீ தான் என் குட்டிமா. சொல்ல குட்டிமா, எனக்கு வாரிசு கொடுக்க தேவையில்லை சின்ன பிள்ளை.
எப்படி சொல்றான் பாரு.
எனக்கு மெயின் பையன் வந்து இவ்வளோ வச்சுட்டான். ஏன்னா வந்து இவன் வந்து சின்ன வலிகளை தாங்க மாட்டாங்க குட்டிமா.
ஆமா,
ஆனால் எவ்வளோ பெரிய வலியை தாங்கிட்டு என்னையும் அப்பாவாக்கி இவங்களும் அம்மாவாக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. வீட்டு ஃபேமிலி செமையாக இருக்கு. அப்படியே பாருங்க, அப்படியே கதவை திறந்து என்னுடைய வாரிசை காட்டுறது பாருங்க. அது பாருங்க, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்காங்களா? நாங்கள் வந்து தெளிவாக காட்ட மாட்டோம். ஏன்னா இப்போ வந்து ஒரு 3 மாதத்துக்கு வந்து தெளிவாக ஃபேஸ் காட்டக்கூடாதுன்னாங்க. என்ன முடியுமா? இல்லைன்னா காட்டியிருப்போம், கண்டிப்பாக காட்டியிருப்போம். 3 மாதத்துக்கு வரைக்கும் காட்டக்கூடாதுன்னாங்க. அதனால காட்டல, தப்பாக நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக கை காலெல்லாம் காட்டணும் முடியுமா? ஃபேஸை மட்டும் காட்டக்கூடாதுன்னாங்க. அதனால இன்னும் கொஞ்சம் காட்டுவோம் பாருங்க.
கை கால் எல்லாமே ஒண்ணு மாதிரிதான்.
பார்த்தீங்களா? நாங்கள் அடிச்சிருவோம். நாங்கள் பேசுறது வெளியே கேட்க கூடாது. எங்கள் அம்மாவும் இவங்க மம்மியும் இருக்காங்க. நான் வந்து எங்கள் மம்மி அப்பா அம்மா காட்டுறதுக்கு தனி பிளாக்கே எடுத்துடணும்.
எடுத்துதான்
ஐயோ பெரிய கூத்துங்க. நாங்கள் வந்து 1 மில்லியன் சப்ஸ்கிரைப் கேக் வெட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
ஒன்னு இல்ல, 2
என்னம்மா Sorry 2 million subscribe வந்ததுனால கேக் போட்டு வந்து ரெடி பண்ணியிருந்தோம்.
2 1 million.
அன்னைக்கு நைட்டே வழி. அதே மாதிரி அதுக்கு முந்தின நாள் வந்து இவங்க அம்மா அப்பாவை காட்டுறதுக்கான ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தோம். இவங்க அம்மா அப்பாவை காட்டுறதுக்கான ஒரு வீடியோ எடுத்து வச்சிருந்தோம். அதுவும் போட முடியல. அதுக்கு முன்னாடி வந்து என் குட்டிமாவுக்கு வந்து ஒரு பூனை சர்ப்ரைஸாக கொடுத்துருப்பேன். கன்சீவாக இருக்கிறதுனால எனக்கு வந்து பூனை ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பூனையை கடையிலேருந்து வாங்கிட்டு, அதுவும் சென்னையிலேருந்து பூனையை, அதாவது பெர்சன் கேட்டுன்னு கேட்டு நல்லா இருக்கும். ஒரு நாய்க்குட்டி மாதிரி இருக்கும், பயங்கரமாக இருக்கும். அதை வந்து நான் வாங்கி கொடுத்தேன். அதே அந்த வீடியோ இன்னும் போடலை. அதுவும் நீங்கள் கன்சீவ் ப்ரெக்னன்சி வீடியோக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த வீடியோலாம் போட நீங்கள் பார்ப்பீங்க.
நல்லா லேட்டா அப்படின்ட்டு.
லேட்டாக அப்படின்ட்டு வரும். ரொம்ப ரொம்ப ஹாப்பி. குட்டிமா சந்தோஷமா இல்லை. 2 நாளுமே தொடர்ந்து கிஃப்ட் பண்ணேன். போன கிஃப்ட் பண்ணேன், இன்னொரு கிஃப்ட் பண்ணேன். அடுத்த நாள் நைட்டே. ஆனால் சரியான காமெடி ஏதாச்சும் என்னம்மா, சரியான காமெடி தான் காமெடி. நைட்டு கேக்கு கீக்கெல்லாம் வாங்கி 2 மில்லியனுக்கு பலூன் கீலாம் ஒட்டி பயங்கரம் ரெடி பண்ணிட்டோம். வழி வந்துட்டு சரியான தெரியுமா. அதனால்
எனக்கு அதாவது சரி வாங்க போலாம் அப்படின்னு ஆஃபீஸ் விடுறேன்.
அதனால வந்து எல்லாமே ரெடி பண்ணி அப்படியே தான் இருக்குது. அதே தான். ஓகே, ஸ்டடி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பயங்கரமாக வீட்டுக்கு போயிட்டு வாங்கம்மா வாத்தியாரம்மா ஆடியோ வைப்பாங்க. அதை ஃபுல்லாக நீங்கள் மூமெண்ட்டை பார்ப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
இந்த ஆட்டோவில் தான் நாங்கள் இன்னைக்கு வீட்டுக்கு போக போகிறோம். நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கோம்.
தம்பியா பாப்பா?
தம்பி.
நார்மலாக இருக்கு. நார்மல் தான். சுற்றிட்டுங்க.
ஆ சுத்துங்க. நல்லா எடுத்துக்கணும்.
போட்டு யாருங்க குடிக்கீங்களா? அப்போ மெயின் இதில் உடச்சிட வேண்டியதானே?
மெயினில் ரோட்டில்
ரோட்டில் உடச்சிட வேண்டியதானே?
ஆஸ்பத்திரி அந்த வாசல் பள்ளமாக இருக்கலாமா அந்த.
ஆமாம் ஆமாம். ஆ சரி. அதான் என்னங்க சரிம்மா இருக்கு. நான் வண்டியில் வரேன். எவ்வளோ வரும் சரிங்கண்ணா. சாவி எங்கண்ணா? நான் வரேன் சரிங்க. சரி பார்த்து போங்க.
வண்டி போகுது பயங்கரமாக ஆட்டோவில். நான் ஸ்கூட்டியில் எங்கள் அம்மா ஸ்கூட்டியில் போயிட்டு இருக்கேன். எங்கள் அம்மா ஸ்கூட்டியில் நானும் ஆட்டோவில் தான் போயிட்டு இருந்திருப்பேன். ஓ வரலையா? ஆ திருப்ப முடியாதம்மா. ஆமாம் ஆமாம், பார்த்து பார்த்து பார்த்து. பையெல்லாம் இப்போ வந்து எடுத்துருமா ஒரு 2 நிமிஷம். ஆமாம், ஆர்த்தி எப்படி எடுக்கணும்ல. ஓடியாங்க ஓடியாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நான் பையன் கொண்டு வந்துடுவேன். ஒரு பையனை தனியாமா? ஒரு பையனை வீட்டில் போய் பார்க்கணுமா? அவன் தம்பியை பா.
வீட்டில் போய் குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடி எப்படி அலௌன் பண்ணுவா?
முடியா
ஏன்னா எங்களுக்கு இந்த குழந்தை
பிள்ளைக்கு தான் ஆர்த்தி எடுக்க மேலே நிற்கும்மா.
பஸ்ஸே முதல்ல இருக்கு.
ஆக்சுவலாக தெரியவே இல்லை. அவனுங்களாம் தெரியாது.
வாசல் அங்குள்ள போ. தம்பி தீட்டி ஏறிடுவீங்க. ம்.
இந்த ஒரு தூங்கிட்டு இருக்கான். காப்பிரைட் ஸ்ட்ரைக் விழுந்துரும். இப்படி கிடக்கான் பாரு. பக்கத்தில் போய் நம்ம கொஞ்சம்.
என்ன புரியா?
நீ நிசாந்த போட்டுவிட்டு பிறந்த பிள்ளை இவ்வளவு பெரிய பிள்ளை ஆயிட்டா?
<laughs>